தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் Thiruppulambal. Thiruppulambal திருவாரூரில் அருளியது. சிவானந்த முதிர்வு. தனிமையிலிருந்து வருந்துதலே புலம்பல் ஆகும். குருவாய் வந்து தம்மை ஆட்கொண்ட இறைவன் பின்னர் தம்மை பிரிய நேர்ந்தபோது manickavasagar தமது தனிமை நிலைமைக்கு மிகவும் வருந்திப் பாடியது இத்திருப்புலம்பல் பதிகம் ஆகும். சிவாய நம. தாமரை மலரில் தங்கியுள்ள பிரம்மதேவனாலும் திருமாலினாலும் அறிந்து கொள்ள முடியாத தன்மையினை கொண்ட எம்பெருமானே, உமாதேவியை ஒரு பாகத்தே கொண்டிருப்பவனே, திருநீற்றை விரும்பி அணிந்து கொள்பவனே, உயர்ந்த மதில்களால் சூழப்பட்ட திருவாரூரில் வீற்றிருப்பவனே, அடியவனாகிய நான் உனது பூ போன்ற திருவடிகளைத் தவிர வேறு எதனையும் போற்ற மாட்டேன். சிவாய நம. சடைமுடியினை உடையவனே, நெருப்பினில் நின்று கூத்தாடுபவனே, மூன்றாய் பிளவுபட்ட சூலப்படையினை ஏந்தி இருப்பவனே, மேலான சுடரே, பசுபதியே, வெண்மையான இடபத்தை ஊர்தியாக கொண்டவனே, பரந்த சோலைகளால் சூழப்பெற்ற திருப்பெருந்துறையில் தங்கி இருப்பவனே, என்னை அடிமையாக பெற்றிருப்பவனே, எனக்கு துணையாக உன்னை தவிர வேறு எதனையுமே நான் அறியவில்லை. சிவாய நம. குற்றாலத்தில் விரும்பி தங்கியுள்ள எம் கூத்தபிரானே, எனது உறவினர்களையும் ஊரினையும் பேரினையும் கற்றறிந்த அறிஞர்களையும் இனி நான் ஒருபோதும் விரும்ப மாட்டேன். உனது திருவருள் ஒன்றை மட்டுமே நான் கற்க வேண்டியது உள்ளது. ஆதலால் ஒளி எழுப்பும் கழலணிந்த உனது திருவடிகளுக்கு மட்டுமே கன்றினை ஈன்ற பசுவினது மனம் போல உள்ளம் கசிந்துருகிட வேண்டும் என உன்னிடம் இறைஞ்சுகின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.